யூதாவில் தேவன் அறியப்பட்டவர், இஸ்ரவேலிலே அவருடைய நாமம் பெரியது. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய வேதவசன தியானத்திற்கென்று நாம் தெரிந்தெடுத்திருக்கும் வேத பாகமானது இரண்டு நாளாகமம் ஆறாம் அதிகாரம் எட்டாம் வசனம். ஆனாலும் கர்த்தர் என் தகப்பனாகிய தாவீதை நோக்கி, என் நாமத்திற்கு ஆலயத்தை கட்ட வேண்டும் என்கிற விருப்பம் உன் மனதிலே இருந்தது நல்ல காரியம்தான். பிரியமானவர்களே, இன்றைய வேத தியானத்தின் தலைப்பு மனதிலே இருந்தது நல்லதுதான் என்பதே. ராஜாவாகிய தாவீது தேவனாகிய கர்த்தருக்கென்று ஒரு ஆலயத்தை கட்ட வேண்டும் என்று கர்த்தரிடத்தில் கேட்டபோது, கர்த்தர், நீ எனக்கு ஆலயத்தை கட்ட மாட்டாய், உன்னுடைய மகனான சாலமோன் தான் என்னுடைய ஆலயத்தை கட்டுவான் என்றார். சாலமோன் ஆலயத்தை கட்டி முடித்து பிரதிஷ்டை பண்ணும்போது இந்த வார்த்தைகளை சொல்லுகிறான். அதாவது, தேவனாகிய கர்த்தர் என் தகப்பனாகிய தாவீதை நோக்கி, என் நாமத்திற்கு ஆலயத்தை கட்ட வேண்டும் என்கிற விருப்பம் உன் மனதிலே இருந்தது நல்ல காரியம்தான் என்றார் என்பதாக. ஆனாலும் தாவீதின் கைகளில் அநேகருடைய இரத்தம் சிந்தப்பட்டிருந்தபடியினால் உன்னுடைய குமாரனாகிய சாலமோன் தான் என்னுடைய ஆலயத்தை கட்டுவான் என்றார். பிரியமானவர்களே, நம்முடைய மனதில் இருதயத்தில் இருக்கும் ஆசை விருப்பம் அனைத்துமே கர்த்தர் பார்க்கிறவராக இருக்கிறார். இவைகளை கர்த்தர் நம்முடைய நாட்களில் அல்லது நம்முடைய பிள்ளைகளின் நாட்களிலே நிச்சயமாகவே நிறைவேற்றுவார். நாம் கர்த்தருக்கென்று நினைக்கும் விருப்பங்களை, ஆசைகளை நம்மால் ஒருவேளை நிறைவேற்ற முடியாமல் போகலாம். ஆனால் நம்முடைய மனதில் இருக்கும் நல்ல விருப்பங்களை அறிந்து கொண்டு கர்த்தர் அதை நிச்சயமாகவே நிறைவேற்றுவார். ஜெபிப்போம். ஜீவனுள்ள தேவனே, உமக்கென்று நாங்கள் வைத்திருக்கும் எல்லா திட்டங்களையும் ஆசைகளையும் விருப்பங்களையும் உம்முடைய கிருபையினால் நிறைவேற்றும், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.